ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் கூட உங்கள் மத்தியில் ஒரு வேர்டை வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். சில நாட்களாகவே வந்து நீங்கள் ஆண்டவர் கூட நான் நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல, ஆண்டவருக்காக நான் வேதத்தை தியானிக்கிறது குறைஞ்சிருச்சு, அவரோட பர்சனல் டைம் நான் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து கொஞ்சம் கம்மியாயிருச்சு, இப்படிப்பட்ட எண்ணங்கள்லாம் உங்கள் மனசில் இருந்ததுன்னா இந்த மெசேஜ் வந்து உங்களுக்கு தான். ஓசியாக்கு எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 11வது அதிகாரம் 4வது வசனம். இதில் ஆண்டவர் சொல்கிறாரு, மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால் நான் அவர்களை இழுத்தேன். மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால் நான் அவர்களை இழுத்தேன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. இந்த நாளில் கூட உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, நீ என்னை விட்டு தூரம் போயிட்டேன்னு நீ நினைக்கலாம், நீ என்னை விட்டு நீ என்னை மறந்துட்ட அப்படின்ற எண்ணம் வந்து உனக்கு இருக்கலாம். ஆனால் நான் வந்து அன்பின் கயிறுகளால் உன்னை இழுத்துக்கொள்ள வல்லவராக இருக்கேன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. With cords of love, with cords of loving kindness அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். வித் ரோப்ஸ் ஆஃப் லவ் அப்படின்னு நம்ம இங்கிலீஷில் பார்க்குறோம். எவ்வளோ ஒரு நல்ல ஒரு வேர்ட் பாருங்கள். ஆண்டவர் வந்து நம்மளை ரோப்ஸ் ஆஃப் லவ்வை வந்து லவ்வில் ஆண்டவர் வந்து நம்மளை கட்டி இழுக்கிறாராமா. எவ்வளோ ஒரு நல்ல தேவன் பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு வேளை நினைக்கலாம், நான் ஆண்டவரை மறந்துட்டேன், ஆண்டவர் என்னை மறந்துட்டாரு அப்படின்னு ஒரு காரியத்தை நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, ஏசாயா எழுதின புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில், என் உள்ளங்கைகளில் நான் உன்னை வரைந்திருக்கிறேன். யாரையாச்சும் கையில் வந்து நம்ம வரைஞ்சி வச்சுருந்தோன்னா வந்து அதை நம்மளே மிஸ் பண்ணணும்னு நினச்சா கூட நம்ம மிஸ் ஆகாது, அது எப்படியாச்சும் நம்ம அதை பார்த்துருவோம்ல. அந்த மாதிரி தான் ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருத்தரையும் உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறேன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. உன் மதில்கள் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறதுன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. அதே மாதிரி சங்கீதம் 103 நம்ம வாசிக்கிறோம், கிருபையினாலும் இரக்கங்களினாலும் நான் அவனை முடிசூட்டி, with crown of I have crowned him with loving kindness அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. அவ்வளோ ஒரு அன்புனால வந்து ஆண்டவர் வந்து நம்மளை முடிசூட்டி வச்சிருக்கிறாரு. அவ்வளோ நேசம் பாருங்க உங்கள் மேலே, அவ்வளோ பாசம் பாருங்க உங்கள் மேலே. அவர் வந்து உங்களை மறந்து போகிறதுக்கு அநீதியுள்ள தேவனே இல்லை. நீங்கள் ஒரு வேளை மறந்துட்டோம் அப்படின்னு நினச்சாலே இன்றைக்கி அவர்கிட்ட நீங்கள் நெருங்கி வாங்க. இன்னும் அவரோட கொஞ்ச நேரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்னும் அவரை பர்சனலாக டைம் எடுத்து ஒரு 2 பாட்டு பாடி அவரை ஆராதிங்க. இன்னும் அவர் கூட வந்து நிறைய நேரம் ஜெபத்தில் வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்னொரு ஒரு வசனத்தை கூட நம்ம படிக்கிறோம். வெளிப்படுத்தல் எழுதின விசேஷம் 2வது அதிகாரம் 4ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்கிறாரு, ஆதியில வைத்திருந்த அன்பை வந்து நீ விட்டுட்ட. அதை கூட வந்து ஆண்டவர் வந்து கோவமாக வந்து நீங்கள் சொல்கிறாருன்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஆண்டவர் வந்து உங்ககிட்ட ஒரு குறை அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம கூட நம்மளுக்கு பிடிச்சவங்க கிட்ட நம்மள நிறையா நல்ல விஷயம் இருந்தாலும் ஏதாவது ஒரு குறைய வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம்ல, அதை நம்ம வந்து அவங்கக்கிட்ட எடுத்து சொல்லும் போது எவ்வளோ ஒரு கைண்டாக நம்ம சொல்லுவோம், இதெல்லாம் நீ எனக்கு பண்ணுறமா, இதெல்லாம் எனக்கு பிடிக்கும், ஆனால் எனக்கு இந்த ஒரே ஒரு குறை மட்டும் எனக்கு இருக்குது அப்படின்னு எவ்வளோ நம்ம ஒரு பொலைட்டாக ஒரு மனுஷன் நம்மளே இப்படி சொல்லும்போது ஆண்டவர் எவ்வளோ ஒரு கைண்டாக வந்து நம்மக்கிட்ட சொல்கிறாரு, எல்லாமே நீ எனக்காக பண்ணுற, பொறுமையாக இருக்க, சகித்து கொண்டு இருக்கிற, ஆனாலும் ஒரே ஒரு குறை மட்டும் எனக்கு இருக்குது, ஆதியில இருந்த அந்த அன்பை வந்து நீ விட்டுட்ட அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. இன்னைக்கு அந்த அன்புக்குள்ளே நம்ம திரும்ப வருவோம். அந்த அன்புக்குள்ளே வர்றதுக்கு கூட அவர் வந்து அந்த ரோப்ஸ் ஆஃப் லவ் வச்சு நம்மளை அவரை பக்கத்தில் இழுத்துக்கொள்ள வல்லவராக இருக்காரு. நம்ம ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கும்போது அவர் அநேக ஸ்டெப்ஸை நம்மளுக்கு எடுத்து எப்படி வந்து இந்த ஜேர்னியில் வந்து நான் வந்து என் பிள்ளை வந்து என் கூட ட்ராவல் பண்ணலாம் அப்படின்றதுல வந்து அவர் நம்மளை காட்டிலும் ரொம்ப அக்கறை உள்ளவராக இருக்கார். உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் தனியாக இருக்கீங்க, நான் என்னோடய ஜேர்னியில் வந்து நான் ரொம்ப ஒரு லோன்லியான ஒரு பாத்தில் நான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஆண்டவர் வந்து இந்த ஜேர்னியில் அன்பின் கயிறுகளால் நீங்கள் அவரோடு கூட சேர்ந்து கட்டப்பட்டிருக்கீங்க. அவ்வளோ ஒரு அன்பில் வந்து ஆண்டவர் வந்து உங்களை ட்ராவல் பண்ணி நீங்கள் என்னென்னலாம் உங்களால் சாதிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ஆண்டவர் உங்களோட சேர்ந்து அந்த ரன்னில் வந்து அவரும் உங்களோடு கூட வர்றாருன்றதை நீங்கள் என்றைக்குமே மறந்துடாதீங்க. கிருபையினாலும் இரக்கங்களினாலும் அவரை உங்களை முடிசூட்டியிருக்கேன்னு ஆண்டவர் சொல்கிறார். அவ்வளோ ஒரு இரக்கம், அவ்வளோ ஒரு அன்புனால ஆண்டவர் உங்களை முடிசூட்டியிருக்காரு. இந்த நாளில் கூட நான் அவரை விட்டு பின்வாங்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இப்போ கூட நீங்கள் ஓடி போய் அவரோட அன்பில் வந்து ஐக்கியமாக முடியும் உங்களால். எப்படி அந்த இளைய குமாரன் வந்து வரலாம் அப்படின்னு வந்து he thought, அவன் வந்து சொல்கிறான், நான் வந்து என்னோடய அப்பாட்ட இப்போ நான் போனேன்னா வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு. அப்போ அவன் நினச்சா அவன் ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கும்போது தகப்பன் வந்து வீட்டை விட்டு ஓடி வந்தாருன்னு நம்ம பார்க்குறோம். அதுதான் அந்த அன்பின் கயிறு பாருங்களேன். அதை வச்சு எப்படி நம்ம ஒருத்தரை ஃபாஸ்ட்டாக வந்து இழுக்க முடியும். அந்த மாதிரி ஆண்டவர் வந்து உங்களை அவர் பக்கமாக இழுத்து கொள்வார். நீங்கள் ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க, நீங்கள் ஒரு நாள் கவலைப்படாதீங்க, நான் அவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணல. இன்னையிலேருந்து ஆரம்பிங்க. இன்னையிலேருந்து வேதத்தை படிக்கும்போது ஏதோ ஒரு அதிகாரம் படிக்கணும் அப்படின்னு படிக்காதீங்க. ஆண்டவர் வந்து உங்களோட பேச வல்லவராக இருக்கார். ஆண்டவர் உங்களோட இடைப்பட அவ்வளோ வல்லவராக இருக்கிறாரு. ஒவ்வொரு நாளும் என் பிள்ளை என்னை தேட மாட்டாளான்னு ஆண்டவர் வந்து யோசித்து கொண்டு இருக்கிற தேவனாக இருக்கார். இன்னைக்கு வந்து உங்களோட அவரோட journey with love, journey of love வந்து நீங்கள் இன்னைக்கு அவரோட கூட ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆண்டவர் இந்த வார்த்தையின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பார்.